Welcome to my channel Bhajanamritham. இந்த Bhajanamritham சேனல்ல இன்று மலை மீது வசிக்கும் முருகனை பற்றிய பாடலை பாடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம். கந்தா நீ ஒரு மலைவாசி, கந்தம் கமழும் நல்ல சுகவாசி. கந்தா நீ ஒரு மலைவாசி, கந்தம் கமழும் நல்ல சுகவாசி. கந்தா நீ ஒரு மலைவாசி. தந்தையோ கயிலையில் பரதேசி, தந்தையோ கயிலையில் பரதேசி. தத்தை மொழி சிவகாமி தில்லை நகர்வாசி, தத்தை மொழி சிவகாமி தில்லை நகர்வாசி. கந்தா நீ ஒரு மலைவாசி, கந்தம் கமழும் நல்ல சுகவாசி. கந்தா நீ ஒரு மலைவாசி. சோதரரோ குலக்கரைவாசி, சோதரரோ குலக்கரைவாசி. மந்தகாச மாமனோ திருமலைவாசி, மந்தகாச மாமனோ திருமலைவாசி. அந்த மிகுந்த மாமியோ செங்கமலர்வாசி, அந்த மிகுந்த மாமியோ செங்கமலர்வாசி. எந்த வாசியானாலும் பக்தனை நேசி, எந்த வாசியானாலும் பக்தனை நேசி. கந்தா நீ ஒரு மலைவாசி, கந்தம் கமழும் நல்ல சுகவாசி. கந்தா நீ ஒரு மலைவாசி. குமரேச ஜெகதீச வள்ளீச முருகேச, குமரேச ஜெகதீச வள்ளீச முருகேச. கைலாசவாசா சர்வேசா, கைலாசவாசா சர்வேஷா.
குமரேச ஜெகதீச வள்ளீச முருகேச கைலாசவாசா சர்வேசா. சிவ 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 ஹர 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 சரவண பவ குக வடிவேலா. சிவ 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 ஹர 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 சரவண பவ குக வடிவேலா. சிங்காரவேலா சியாமள மருகா சிங்காரவேலா ஷியாமல மருகா சுந்தர ரூபா சக்தி வடிவேலா சுந்தர ரூபா சக்தி வடிவேலா கைலாசவாசா சர்வேசா கைலாசவாசா சர்வேசா. குமரேச ஜெகதீச வள்ளீச முருகேச குமரேச ஜெகதீச வள்ளீச முருகேச கைலாசவாசா சர்வேசா கைலாசவாசா சர்வேஷா. சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சரவண பவ குக வடிவேலா சரவண பவ குக வடிவேலா. சிங்காரவேலா ஷியாமல மருகா சிங்காரவேலா ஷியாமல மருகா சுந்தர ரூபா சக்தி வடிவேலா சுந்தர ரூபா சக்தி வடிவேலா கைலாசவாசா சர்வேசா கைலாசவாசா சர்வேஷா. குமரேச ஜெகதீச வள்ளீச முருகேச கைலாசவாசா சர்வேசா. குமரேச ஜெகதீச வள்ளீச முருகேச கைலாசவாசா சர்வேசா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.